பசுமை அக்லண்ட் ப்ரமோட்டர்ஸின் கனிவான வணக்கங்கள் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்கள் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் வீரபயங்கரம் கிராமத்தில் உள்ளது இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு ஏக்கர் உள்ளது அதில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கர் பட்டா நிலமும் ரெண்டு ஏக்கர் தரிசு நிலமும் உள்ளது மண் பார்த்திங்கன்னா கருமண் நிலம் நிலத்திற்கு போக வழித்தடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட்டிலிருந்து நானூறு அடி மண் பாதையில் செல்ல வேண்டும் நிலத்துல பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீ ஃப்ரீபி சர்வீஸ் எதுவும் கிடையாது வெறும் நிலம் மட்டுமே இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமும் முப்பத்தஞ்சு லட்சம் சொல்றாங்க நிலம் பிடிச்சவங்க நேரில் சென்று பேசினா விலை சற்று குறைக்க வாய்ப்புள்ளது இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும் மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்